அறிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உணர்ச்சிகளை வந்து நம்ம வந்து ஆளுமை செய்யணும். உணர்ச்சிகள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடாது. இது அறிவு வந்து எல்லா நா எல்லா உயிரினங்களுக்குமே உண்டு, மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. இப்போ வந்து உணர்ச்சி, நம்ம ஒருத்தர் மேலே கோபம் வரும், ஆனால் அந்த கோபத்தை வெளிப்படுத்திட முடியாது. வெளிப்படுத்தினா அவர் முதல்ல வ நம்மளை விட வலிமையானவர் வலிமையானவராக இருப்பார். டக்குன்னு வந்து அவர் நம்மளை அடிச்சு விட்டாருன்னா அப்போ அந்த இடத்துல ஒரு பயம் வருதுல்ல, ஒரு நம்ம கோபமும் வருது, அந்த இடத்துல ஒரு பயமும் வருதுல்ல. அப்போ இது இதுதான் அறிவு. இதுதான் அறிவு. இப்போ நமக்கு தூக்கம் வருது, ரோ நம்ம பஸ் ஸ்டாண்டில் நிற்போம், நமக்கு தூக்கமாக வரும். சரி வீட்டில் போய் தூங்கணும், ஏன் அங்கேயே நான் ஏன் தூங்கக்கூடாது தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறதில்ல. தூக்கம் வருது. தூக்கம் என்பது ஒரு உணர்வு, தூங்க வேண்டும் என்கிற அந்த தூங்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு. ஆனால் இங்கே தூங்கக்கூடாது, வீட்டில் போய் தான் தூங்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் அறிவு. இதுதான் வந்து அறிவு. இப்போ இது எல்லா உயிரினங்கள்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு நாயின்னு வச்சு ஒரு ரெண்டு நாய் சண்டை போடுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது எந்த நாய் தோற்று போச்சோ திரும்ப திரும்ப சண்டை போடாது. தோற்று போன நாய் எப்போவுமே வந்து தன்னை தோற்கடித்த நாயிடம் பணிவாகவே நடந்து கொள்ளும். அப்போ இதுதான் அறிவு. அப்போ அது கற்றுக்கொள்கிறது. இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி. இப்போ வந்து ஒரு ஒரு பொ ஒரு பொண்ணு வந்து இப்போ ஒரு உணர்வு என்பது வேறு, அறிவு என்பது வேறு. உணர்வு உணர்வை வந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக வெளிப்படுத்துறது, அதுதான் அறிவு. நீங்கள் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அழகாக இருக்கிறா, அதுக்காக உடனே போய் அவளை போய் கட்டி பிடிச்சிருவீங்களா? அல்லது அழகாக இருக்கா முத்தம் கொடுத்துருவீங்களா? கொடு கொடுத்தா பிரச்சனையாயிடும். அந்த உணர்வு என்பது அழகாக இருக்கிறா, ஐயோ சூப்பராக இருக்கா, ஆனால் அந்த அந்த இட ஆனால் அதே நேரத்தில் அவள் வந்து யாரோ அப்படிங்கும்போது நம்ம அதில் அடக்க ஒடுக்கமாக நடந்துக்கிறோம்ல, அடக்க ஒடுக்கமாக நடந்துக்கிறோம்ல, அதுதான் அறிவுன்றது. அதனால் அறி அது நீ அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு போய் அவளை போய் கட்டி பிடிக்க முடியுமா? அல்லது அவள்கிட்ட போய் I love யூன்னு சொல்ல முடியுமா? டக்குன்னு போயிட்டு I love you அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ வந்து அது அறிவு கிடையாது. அது வந்து அப்போ அந்த இடத்துல நம்ம எப்படி அழகாக இருக்கான்றதுக்காக அந்த அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குற அது உணர்வு. அதே நேரத்தில் நம்ம வந்து அந்த இடத்துல அடக்க ஒடுக்கமாக இருக்கோம் பாருங்கள், அதுதான் அறிவு. அது மாதிரி ஒருத்தர் சாப்பிட்றாரு, பிரியாணி சாப்பிட்றாரு, பார்த்தோன்னே உடனே நீங்கள் போய் அதை எடுத்து சா அது பார்த்தோன்னே உங்களுக்கும் ஆசையாக இருக்குது பிரியாணி, அது பார்த்தோன்னே நீங்களும் போய் சாப்பிட்ருவீங்களா? அது சாப்பிடக்கூடாது, அது அவருடைய சாப்பாடு. அதை பார்த்தா ஆசை வருது, அது ஒரு உணர்வு. ஆனால் அது அவருடைய சாப்பாடு, அது நம்ம போய் சாப்பிடக்கூடாது, அது நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் அமைதியாக இருக்கோம்ல, அதுதான் அறிவு. இப்படி உணர்வு வேறு, அறிவு வேறு. உணர்ச்சி வசப்பட்டு நிறைய மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் சண்டை போட்டுருவாங்க, வார்த்தைகளை கொட்டிடுவாங்க, அப்புறமா கடந்து யோசிப்பாங்க. அந்த இடத்துல யோசிக்கணும். இப்போ நம்ம கோபம் வருது, இந்த இடத்துல நம்ம இவர்கிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாது, கோபத்தை உள்ளே வச்சுக்கணும், மறைச்சி வச்சுக்கணும். அதுதான் உணர்ச்சிகளை கையாள தெரிகிற அந்த அறி அதுக்கு அதற்கு பேர் தான் அறிவு என்பது. அறிவு அறிவு என்பது என்னவென்றால் அறிவை வைத்து உணர்ச்சிகளை கையாள தெரியணும். அறிவுங்கிறது ஒரு அம்மா மாதிரி, உணர்ச்சிகள் என்பது ஒரு குழந்த மாதிரி. அங்கே போகாத, இங்கே போகாத, இப்படி பேசாத, அப்படி பேசாதன்னு ஒரு அம்மா சொல்லுவாங்கள்ல, அது அதுதான் வந்து அறிவு.